ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரு குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி, லாப குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குருனா யாரு? தங்கம் பொன் காரகர். பொதுவா பாருங்க, இந்த குரு வர்றாரா என்ன வருது உங்க வீட்டுக்குள்ள? ஒரு சுபிட்சம் வருது. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க. இயற்கையிலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். இந்த கிரக பெயர்ச்சி தான் நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எப்ப இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா மே மாசம் ஒன்னாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்து இரண்டாம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு அது இரண்டாவது வீடாக வருது பாருங்க. வருமான ஸ்தானத்துல அவர் பெயர்ச்சி ஆகிறார், தனஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார். குருங்கிறது என்ன? இயற்கையிலே சுப கிரகம். எப்படிப்பட்ட ஜாதகத்துல தோஷமா இருந்தாலும் சரி, குரு பார்த்தா அந்த தோஷங்கள் கிடையாது. ஒரு மனிதனை நல்லா ஒழுக்கமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லாவே பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா குரு சுக்ரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தான் மகர ராசி. மகரத்துல பிறந்தா எதுவுமே பாருங்க, தொழிலை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. ஏன் தொழிலை மட்டும் ரொம்ப சிந்திப்பாங்க? இது தொழிலுக்கு உகந்த ராசி மகர ராசி சொல்லணும். ஏதாச்சும் தொழில் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற சிந்தனை இவங்க இருக்கும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. தொழிலை மட்டும் பண்ண மாட்டாங்க, இவங்க லட்சியத்துல அந்த விஷயத்தை அடையணும். ஒரு காரியம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த காரியத்தை கரெக்டா பொறுப்பா இருந்து பார்க்கக்கூடிய நபர்கள் தாங்க மகர ராசிக்காரங்க.
கடுமையான உழைப்பாளி, எந்த விஷயத்திலும் உழைப்பாளி தான். அது எதுலையும் பாருங்க, இவங்க ஒரு லட்சியத்தை எடுத்துட்டாலும் அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். தைரிய குணம் கூட நிறைய இருக்குங்க. ஏன்னா உங்க ராசியில யாரு உச்சமாகிறாரு? செவ்வாய் பகவான் உச்சமாகிறாரா? அப்ப தைரியமான குணங்கள், தன்னம்பிக்கையே விட மாட்டாங்க மகர ராசிக்காரர்கள். சக்கு சக்குன்னு பேசுவாங்க. இவங்க மாதிரி யாரும் பேச்சு திறமை பேச முடியாது. இவங்களை மாதிரி யாரும் பேச முடியாது. பயங்கரமா பேசுவாங்க, பேச மாட்டாங்க. டக்குன்னு மூஞ்சில அடிச்சா டக்குன்னு பேசுவாங்க. மகர ராசியுடைய குணங்கள் அப்படி இருக்கும். ஆனா விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்ப்பாங்க. எதுலையுமே ஒரு ஒரு தோல்விகள் வந்துதான் இவங்களுக்கு வெற்றிகள் வரும் மகர ராசி என்பவர்களுக்கு. ஆனா அந்த காரியத்தை கண் மாதிரி பண்ணக்கூடிய நபரா இருப்பாங்க. பத்து பேர் மதிக்கிறாப்பல நல்ல ஒழுக்கமான குணங்கள் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க எப்போதுமே கௌரவம் அந்தஸ்தை ரொம்ப விரும்புவாங்க. இவங்களை மதிச்சுட்டா மத்தவங்கள மதிப்பாங்க, இவங்க மதிக்கலாம் மத்தவங்கள மதிக்க மாட்டாங்க. அந்த குணங்கள் இந்த மகரத்துக்கிட்ட அதிகமாக இருக்கும். தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசின்னு சொல்லணும் இந்த மகர ராசியை. ஒரு தைரியமான குணம் உள்ள ராசி மகர ராசி. இந்த ராசி அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னு பார்க்க போறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப உங்களுடைய விதி ஜாதகம் தான். நம்முடைய உடம்புல ஒன்பது கிரகங்கள் நவக்கிரக ஒளிகள் இயங்குது. அது எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. எப்ப வரும் அந்த பாதிப்பு? அந்த திசைகள் புத்திகள் நான் சொல்றேன் பாத்தீங்களா, அப்ப வரும் அந்த பலவீனத்தை கொண்டு காட்டுவார். அப்ப ஜாதகத்துல திசா புத்தி தான் உங்களுக்கு மெயின். இப்போ நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு திருமணம் பண்ண நல்லா இருக்கும், இந்த வயசுல தொழில் பண்ண நல்லா இருக்கும், குழந்தைகள் இத்தனை வயசுக்கு அப்புறம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஜாதகத்துல உள்ள திசா புத்தியை கம்பேர் பண்ணி தான் பலன் எடுக்கணும். அப்ப இந்த காலங்கள் உங்களுக்கு எது மாதிரி மகர ராசிக்கு யோகத்தை கொடுக்க போறாரு. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோல சொல்லி சில பேர் என்ன சொல்றாங்க, வாழ்நாள் பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் திசை தான் உங்க ஜாதகத்துல பொது பலன் தான். ஏன்னா மகர ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ் சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே மகர ராசிக்காக தான். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்ததும் மகர ராசி என்பவர்கள் தான். நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் இப்ப திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன் பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அப்ப எல்லா வீடியோலும் ஏன் நம்ம கோவில இருந்து பதிவு பண்றோம்? நம்ம சிந்தனை நம்மளுக்கு நல்ல நம்மளுக்கு வாரிசு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா நிறைய பேர் மகர ராசிகர் என்ன ஒரு நிறைய ஒரு துன்பத்தை பார்த்துட்டாங்க.
ஏன்னா ஜாதகத்துல சனி பகவான் சில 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 பேருக்கு ஒரு பலவீனமா இருந்தால் லக்னத்துக்கு அவர் சரியாக இல்லைன்னா பாதக சனி, அதாவது என்ன சொல்லுவாங்க, பாத சனி. ஏழரை சனில அஞ்சு வருஷம் முடிச்சுட்டாரு. இந்த ரெண்டரை வருஷம் அவருக்கு நிறைய ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கு. நிறைய என்ன ரீதியா, பொருளாதார ரீதியாக சொல்றேன், வருமான ரீதியாக, பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக, பழக்க வழக்க ரீதியாக நிறைய ஒரு தடைகளை இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பாங்க மகர ராசிக்காரங்க. இருந்திருக்கணும், இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். சில பேருக்கு இந்த ஏழரை சனிலாம் சனி பகவான் யோகத்தையும் கொடுத்துருப்பாருப்பாங்க. வேலை, உத்தியோகம், வருமானம் எல்லாமே சூப்பரா கொடுத்துருவாரு. எந்த கிரகத்துமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இவர் இருக்கிறதுல என்ன, இருக்கையில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம் எது? சனி பகவான் தான். எல்லாரும் என்ன இந்த ஏழரை சனி பத்தி தான் அந்த மகர ராசிக்கு இன்னும் மைண்ட் செட்ல இருந்துகிட்டே இருக்கு. அந்த பயம் போகல. ஏன்னா அஞ்சு வருஷம் முடிச்சுட்டாரு, இன்னும் ரெண்டரை வருஷம் தான் இருப்பார். அப்ப வருமானம், குடும்பம், கணவர், தன்னுடைய ஃபேமிலி, இதை பத்தி தான் நிறைய சிந்தனை வரும். நிறைய நிறைய தடைகளை பாக்குற ஒரு சிலர் கொடுத்துருப்பாரு. ஜாதகத்துல சனி பகவான் சரியாக லக்னத்துக்கு அவர் சரியாக இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு வருமானத்திலேயோ, குடும்பத்திலேயோ, வேலை உத்தியோகத்துல இடமாற்றமையோ, தொழில ஒரு மந்தமான தன்மையிலோ, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையோ, இது நிறைய பேருக்கு கண்டிப்பா கொடுத்தாருங்க. சரியாக ஒரு அனுகூலம் இல்லை. இனிமேல் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி நல்லா மாத்தணும்னா கண்டிப்பா அந்த ஏழரை சனியை மாத்தி அமைச்சு கொடுத்துருவாரு. ஏழரை சனி பாதிப்பே இருக்காது என்னை பொறுத்தவரை. இந்த பாத சனி அங்கே பாதிப்பை கொடுக்காது. இனிமே நல்ல பலனா கொடுப்பாரு. ஏன்? குரு பகவான் வந்துட்டாரு. குரு பார்த்தா கோடி நன்மை. எதுக்கு இந்த பழமொழி சொல்றாங்க? உங்க ராசியை குரு பகவான் சிறப்பு பார்வைங்கிறது என்ன? ஒன்பதாம் பார்வை. அந்த ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். ஏன் உங்களுக்கு ஏழரை சனி இந்த பாத சனி பாதிக்காங்கிற வார்த்தை சொல்றேன்னா, அந்த குரு பகவான் பார்க்கறதுனால இங்க பாதிப்பு குறைவு. அப்ப ஜாதகத்துல குரு பகவான் சனி பகவான் கரெக்டா இருந்துட்டா இப்ப சூப்பரான டைம் பாத்துக்குங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்னு ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. அதை நீங்க வெற்றியை எடுக்க நீங்க தயாரா? எல்லாமே வெற்றியை கொடுத்துட்டு போயிடுவாரு. அப்ப மகரத்துக்கு ஒரு தைரியமான நேரம், தன்னம்பிக்கையான நேரம், ஜெயிக்கக்கூடிய நேரம் வருதுங்க மகரத்துக்கு. பாத்துக்கோங்க, வாழ்க்கைய மாத்தி அமைக்கக்கூடிய நேரம் வருது. எது வந்தாலும் சரி நீங்க பாத்துக்கலாங்கிற தன்மையை நீங்க தைரிய குணத்துக்கு வந்துருவீங்க. ஏன்னா இருக்கையில எந்த கிரகம்? குரு பகவான் சுப கிரகம். குருனா யாருங்க? பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி குரு பகவான் தாங்க. பெருங்கொண்ட பணத்துக்கு குரு பகவான். தனக்கு அவருக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? தனக்காரகர், தங்கத்துக்கு காரகர், பொண்ணுக்கு காரகர் யாரு? குரு பகவான் சொல்லுவாங்க. அடுத்து குழந்தைக்கு காரகர் யாரு? புத்திரக்காரகர் அவரை சொல்லுவாங்க. அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபரெல்லாம் பாருங்க, ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருப்பார். ஒருத்தர் வழி காட்டக்கூடிய நபர்கள், தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு பகவான் ஜாதகத்துல பலமாக இருப்பார். ஞானிகள், முனிவர்கள் எல்லாமே இவர் குரு பகவான் நல்லா இருப்பார்.
ஒரு ஒருத்தரை பார்த்தோன்னா ஒரு கையெடுத்து கும்பிட்றப்ப நல்லா ஒழுக்கமான ஒரு நல்ல ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவங்க ஜாதத்துல பாருங்க, ஜாதத்துல குரு நல்லா இருப்பார். நாலாம் இடத்துல குரு இருந்தா ஒழுக்கமான குணம் இருக்கும்னு அர்த்தம். நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்கும்னு அர்த்தம். அரசு கருவூலம், பணப்புலங்குடைய நிதி நிறுவனம் எல்லாமே குரு பகவான் தான். நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள், சட்ட ஆலோசகர்கள் எல்லாமே குரு பகவான் தான். நீதி சொல்லக்கூடிய தலைவர் எல்லாமே குரு பகவான் தான். அவங்க ஜாதத்துல பாருங்க, குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருப்பார். பலமா இருந்தா அதெல்லாம் பண்ண முடியும். பெரிய பெரிய கல்வி நிறுவனம், பெரிய பெரிய தலைவர் பதவிக்கு போறவங்க எல்லாமே பாருங்க, ஜாதகத்துல குரு ஸ்ட்ராங்காக இருப்பார். கோவில் ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு பகவான் தான். இதுக்கெல்லாம் குரு காரகரா வர்றார். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம மகர ராசிக்கு பார்க்க போறோம். இது யோகமா அவயோகமா, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்னை பொறுத்தவரை யோகம்தான் வேலை செய்யும், அவயோகம் வேலை செய்யாது. ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரா, சனி பகவான் நல்லா இருக்காரா, ரெண்டையும் மேட்ச் பண்ணிக்கங்க. மாத்திக்கிட்டு கரெக்டா பண்ணுவீங்க, கரெக்டா துல்லியமா வரும். ஏன்னா மகர ராசி நிறைய சப்போர்ட் பண்றாங்க நம்முடைய சேனலுக்கு. இப்ப இந்த மகரத்துக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறாரு பாருங்க. மகர ராசிக்கு பாருங்க, ஒன்பதாம் இடத்துக்கு போறாரா, சாரி ஐந்தாம் பாவத்துல குரு பயிற்சி ஆகிறாரா? இதுக்கு முன்னாடி நாலாம் பாவத்துல குரு இருந்தார், ஐந்தாம் பாவத்துல பயிற்சி ஆகி ஒன்பதாம் பார்வையா உங்க ராசியை பாக்குறாரு. உங்க ராசி ஒன்பதாம் பார்வை, ஐந்தாம் பாவத்துல குரு, திரிகோண ஸ்தானத்துல குரு. என்ன சொல்லணும்? திரிகோண ஸ்தானத்துல குரு. நம்முடைய ஜாதகத்துல ஒண்ணு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலுமே அந்த கிரகம் நன்மையை மட்டும்தான் செய்யும். நமக்கு என்ன நினைச்சு கேட்கிறோமோ எல்லா விஷயத்தையும் அந்த கிரகங்கள் செஞ்சுட்டு செஞ்சு கொடுத்துட்டு போகும். நீங்க எதிர்பார்த்து எதையுமே நோக்கி போக தேவையில்லை, எல்லாமே உங்களை எதிர்பார்த்து வரும்னு சொல்லுவாங்க. ஒன்னு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் சரி. அப்ப இந்த திரிகோணஸ்தான குரு உங்க வாழ்க்கையை திருப்பி கொடுத்து நல்ல பலனா நூத்துக்கு நூறு பர்சன்ட் பலனா கொடுத்துட்டு போயிரும். இங்க பாதசனி வேலை செய்யாது. என்ன சொல்லுவேன்? பாதசனி உங்களை விட்டு ஓடிடுவார். இனிமே எது வந்தாலும் எதிர்த்து நிக்கக்கூடிய தைரியத்தை மட்டும் மனசுக்குள்ள கொண்டாங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்தி அமைச்சு கொடுத்துருவார். எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்க. தைரிய குணம் உங்க மனசுக்குள்ள வரணும். அஞ்சு வருஷமா இல்ல, இனிமே வரணும். இனிமே எதிர்த்து நின்னு அடுத்த ஸ்டெப்பு மே மாசத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பும் கரெக்டா வச்சு நம்ம போறாங்கன்னு தன்னம்பிக்கை வச்சு அடுத்த ஸ்டெப்பை வைங்க. எல்லாமே வெற்றியா மாறும். வெற்றியை நோக்கி மட்டும்தான் நம்ம மகரம் பயணிக்கணும், தோல்வியை நோக்கி பயணிக்க கூடாது. இனிமே தோல்வியை பார்த்து இனிமே வெற்றியை நோக்கி நீங்க செல்ல போறீங்க. அந்த நேரம் வந்தாச்சுன்னு நான் சொல்லுவேன் மகரத்துக்கு. அவர் நிக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமே நல்ல பலன் தான் உங்களுக்கு. இப்ப எல்லாமே பாருங்க, எடுத்தவொடனே வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். ஏன் வெளிநாடு வெளியூர் நான் சொல்றேன்?
மகரம் அதாவது அவர் பெயர்ச்சியாகி கார்த்திகை நட்சத்திரத்துல போவாரா? கார்த்திகை நட்சத்திரம் சூரிய பகவான் நட்சத்திரம். அந்த அதிபதி யாரு? எட்டாம் வீட்டு அதிபதியா உங்களுக்கு சிம்ம ராசி. எட்டாம் வீட்டு அதிபதி சாரா, அதாவது சூரியனுடைய கல் எட்டாம் உங்களுக்கு ராசி வந்து பார்த்தா எட்டாம் வீடு எதுனா சூரிய பகவான் தான், சிம்ம ராசி தான். அவருடைய சாரத்துல போறாரா? அப்ப இடம் மாற்றத்தை கொடுக்க போறாரு. வேலை உத்தியோகம் நான் இது வரைக்கும் பார்த்து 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 வெறுத்து போச்சுங்க, வேலையே கிடைக்கல, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாம இருக்குன்னா நிரந்தரமான வேலை மாற்றம் வருது. வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களுக்கும் இடத்த மாத்தி கொடுப்பாரு, இங்கே வேலை பார்க்கறவங்களுக்கும் இடத்த மாத்தி கொடுக்க போறாரு. வேலை இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு உண்டு. அது நல்ல ஒரு மாற்றம், சூப்பரான ஒரு மாற்றம் பார்த்துக்குங்க. நான் வெளிநாட்டை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் வேற கண்ட்ரிக்கு விசா அப்ளை பண்ணிட்டு வேலைக்காண்டி ரிசியூம் கொடுத்துட்டேன், இன்னைக்குங்கிறாங்க, நாளைக்கு நாங்க இன்னும் ரிசல்ட் கிடைக்கல. இப்ப கொடுப்பாரு பாருங்க ரிசல்ட்டை. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு வேலை மாற்றம் உங்களுக்கு வருது. மாற்றம் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு காட்டுறாரு உங்களுக்கு. அது நல்லதா மாத்தி அமைச்சு கொடுத்துருவாரு. தசாபதி நல்லா இருந்தா இப்ப நல்லதா மாத்தி கொடுத்துருவாரு, அவ்வளவுதானே. வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா வீடு கட்டணும்னா நிறைய பேர் கட்ட ஆரம்பிச்சிருங்க. அந்த யோகமும் வருது உங்களுக்கு. வீடு கட்டுற யோகம், வெளிநாடு யோகம், ரெண்டுல எதை பண்ண போறீங்க பிளான் பண்ணிட்டு இறங்குங்க. தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா பண்ணுங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாங்கணுமோ செலவு இங்க நடக்கும் கண்டிப்பா மகரத்துக்கு உண்டு. இடம் சம்பந்தப்பட்ட எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே, வழக்குகள், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கு இப்ப தீர்வு கொடுத்தே தீர்வார் பாத்துக்குங்க. அந்த தீர்வு நல்ல தீர்வா வரும் பாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப அமைச்சு கொடுக்க போறாரு. மகரத்துக்கு அந்த மாற்றம் நல்ல மாற்றமா வரும். அதை ஏற்படுத்திக்கிங்க, நல்லாமே வெற்றியா வந்து மாறிடும் உங்களுக்கு. இப்ப இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் சரி பண்ணி வீடு இடம் பூமி கட்டுறவங்க தைரியமா கட்டலாம். வெளிநாடு போறவங்க போகலாம். தொழில் பண்ணலாமா வேண்டாமா? இப்ப பண்ணணும் தொழில உங்களுக்கு லாபம் பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு தொழில மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பாரு. குருவுடைய பார்வை இங்க லாபஸ்தானத்தை பாக்குறாரா ஏழாம் பார்வையாக உங்களுக்கு. அடுத்து ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பாக்குறா. அப்ப புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு தொழிலை பண்ணுங்கன்னா கால புருஷனுக்கு இரண்டாவது வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு இந்த குரு. உங்களுக்கு அது ஐந்தாம் யோகம், அளவில்லாத ஒரு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப தொழில்ல நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. ஜாத தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்ல லாபங்கள் வரப்போகுதுன்னு காட்டுறாரு. அப்ப தொழில் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். திருமணம், காதல் திருமணமா இருக்கட்டும், இல்ல முதல் திருமணமா இருக்கட்டும், திருமணத்துல நிறைய பேருக்கு ஒரு மன சங்கடங்கள் இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த சங்கடங்கள் இருக்காது. காதல் திருமணம் சக்சஸ் ஆகி முடிஞ்சிரும். இரண்டாவது திருமணம் நிறைய பேருக்கு முடிஞ்சிரும். திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை அமைச்சு கொடுக்க போறாரு பாத்துக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதனா குழந்தை அஞ்சுல குருந்தா அளவில்லாத குழந்தைய கொடுத்துரும் பாத்துக்குங்க. நிறைய பேர் குழந்தையும் கிடைச்சிரும். பூர்வீ சொத்து குழந்தை ரெண்டுமே கிடைக்கும். இது முதல் குரு பெயர்ச்சி, இதுதான் உங்களுக்கு பலன். அப்ப இது எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. உடம்பு பிரச்சனை இல்லை, மருத்துவ செலவு கிடையாது.
நிறைய பேர் மருத்துவமனை செலவு நிறைய பண்ணிருப்பீங்களா, பாதசனில உடம்பே உங்களுக்கு உருக்கி இருப்பாரு பாருங்க. நிறைய பேருக்கு ஜென்ம சனி முடிஞ்ச பாதசனி வந்துச்சா மருத்துவ செலவு இருக்காது, நல்ல ஒரு மாற்றத்தை ஒரு வெற்றியை கொடுக்குறாரு உங்களுக்கு. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் இனிமே கிடைச்சிரும். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த ஒரு கமிஷன் பிசினஸா இருக்கட்டுமே சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், நெருப்பு சம்மந்தப்பட்ட பிசினஸ், இரும்பு சம்மந்தப்பட்ட பிசினஸ், எலக்ட்ரிக்கல், மருத்துவ ஃபீல்டு எல்லாமே பாருங்க பட்டை கிளப்புவாங்க. இது சம்மந்தம் படிக்கிறவங்க நல்லா இருக்கும் பாருங்க. இது சம்மந்தம் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கல்விகள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலையும் நிறைய பேர் கிடைச்சிருங்க. நல்ல வெற்றிகள் வருது. ஏன்னா படிப்பு கல்வி தான் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்றாரு பாத்துக்கோங்க மாணவ மாணவிகள்லாம். மகர ராசியை பொறுத்தவரை கல்விகள் தடை கிடையாது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அரசு ஊதியங்கள், அரசாங்க வேலை பார்த்துட்டு நான் வேற வேலையை ஷிஃப்ட் பண்ண போறேன், இல்லை தனியார் கம்பெனில வேலை பார்க்குறேன், வேற ஷிஃப்ட் பண்ண போறேன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மாற்றங்கள் இருக்கு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது. என்ன வருது, பெண்களுக்கு இங்க கெட்ட பலன் சொல்றாப்புல இல்லை, எல்லாமே நல்ல பலனை தான் சொல்றாப்புல இருக்குது. பெண்கள் ஆணுடைய தைரிய வீரியம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிட்ட ஒற்றுமை இருக்கும். நல்லா பாத்துக்குங்க. பெண்களுக்கு தொழில நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்துல இடமத்தை மாத்துவீங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு வருது. பெண்களுக்கு எந்த காரியம் இருந்தாலுமே பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றி தான். அப்ப நினைக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம் கிடைக்கும் பாருங்க. லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிருப்பாருங்க. குரு பகவான் பதினோராம் இடத்தை பாக்குறாருங்க. அஞ்சாம் இடத்துல குரு வந்து அளவில்லாத பணத்தை கொடுக்கணும். அப்ப லாட்ரி யோகம் முயற்சி பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய லோ யோகத்தை கொடுத்துருவாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க. உத்திராடத்துல பிறந்தா என்ன, தைரியமான குணம் இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணுங்கிற ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்ககிட்ட இருக்கும். உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு வீடு இடம் பூமி கட்டுறவங்க தைரியமா கட்டிடுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. அந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா வீடு கட்டுற யோகம் தான் ஃபர்ஸ்ட் வரும். இல்ல வெளிநாடு போனா வெளிநாடு கண்டிப்பா போங்க. அதே மாதிரி ஒரு இடத்தை இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க, வேலை உத்தியோகத்துல சேஞ்ச் பண்ண போறீங்க, தொழில ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டாங்க. திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறையவே கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கிடைச்சிரும். தாயுடைய வீடு இடம் பூமி எல்லாமே நல்லா இருக்கும். தொழில நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் பாத்துக்கோங்க. அரசியல் அரசியல் நிறைய அரசியல்வாதிகள் அரசாங்கம் மூலமா நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வருது. இனிமே எந்த காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு இந்த குரு பெயர்ச்சி. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க, இதுலயுமே அன்பான குணம் இருக்கும். தங்கமான குணம், தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். குடும்பத்தை தந்தை தாய் மாதிரி இருந்து நீங்க தான் பாப்பீங்க. குடும்பத்தை பத்தி கலை இசையில ரொம்ப ஆர்வம் இருக்கும். தன்னை அலங்கரித்துல உங்களை மாதிரி அலைஞ்சுக்க அலங் அலைஞ்சு அல அழகா வச்சுக்க முடியாது. ஒரு ஆசையான குணம் இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய ஆசை மனசுக்குள்ள இருக்கும். உங்களுக்கு பாருங்க, அந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
மகர ராசிக்கு என்னை பொறுத்தவரையும் திருமணத்துல பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை சூப்பர். குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தைக்கு எந்த ஒரு மருத்துவ செலவுமே வராது. நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். லாபங்கள் பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு எல்லாமே வெற்றி அமைச்சு கொடுக்கும். ஏன்னா நீங்க பெருமாள் நட்சத்திரம், பணம் தன பண தட்டுப்பாடு வராது. ஏதோ பொண்ணோ பொருளோ நகையோ பணமோ வீட்டுக்கு வாங்க போறீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. இது எல்லா யோகமுமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. பயன்படுத்திங்க இந்த காலகட்டம். இனிமே நீங்க போக போகக்கூடிய பாதை வெற்றியான பாதை, சிறப்பான பாதை, வீர பாதைன்னு சொல்லுவேன் நான். இனிமே எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. திருமணத்துல பிறந்தவங்களுக்கு தொழிலா இருக்கட்டும், உத்தியமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், எல்லாமே வெற்றிகள் தான். இனிமே நல்ல ஒரு பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அடுத்து அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க, இவங்க எதுலுமே தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம தைரியமா நின்று ஜெயிக்கணுங்கிற பிறக்க பிறந்தவங்க யாருன்னா இந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க. இவங்க எடுத்தவொடனே நான் என்ன சொல்லுவேன்னா, வண்டி வாகன பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ், இது மூலம் பயணங்கள் மூலமாக வருமானம் தீட்டக்கூடிய நபர்கள் எல்லாமே லாபத்தை கொடுக்கும், பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். போலீஸ், ராணுவம், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வரக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரா எலக்ட்ரானிக் ஃபீல்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே நல்லா யோகத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். வீடு கட்டுறவங்க வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், எல்லா யோகமும் இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கு. குழந்தை பாக்கி நிறைய கிடைக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை அமைச்சு கொடுக்குறார். இனிமே எதிர்காலத்தை பத்தி நீங்க கவலையே பண்ண வேணாம். எல்லை இல்லாத யோகம் வருது. அதே மாதிரி தொழில நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல ஒரு இடமாத்த இடமாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகத்தை கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் இந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.